அஞ்சு புள்ளி ஒன்றில் நிறுத்தணும். இந்த கோலத்தை நான் கற்றுக்கிட்டது எங்கள் அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்தது மாயலை தான். மாயலையை வந்து வெள்ளி செவ்வாழை போட்டால் வீட்டு வாசலில் அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து பெண்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாயலை தான் பத்து புள்ளியில், பதினஞ்சு புள்ளியில், இருபது புள்ளியில், இருபத்தஞ்சி புள்ளியில் மார்கழி மாதம் நிறைய இருக்கும். ஏன்னா வந்து மாயலையை கோலத்துலேயே வைக்கிறது எவ்வளோ பெரிய விசேஷம். அந்த மாதிரி அந்த காலத்து பெண்கள்லாம் இந்த மாதிரி கோலம் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஐடியாங்கெல்லாம் மாற மாற மாயலை வந்து குருவியாவோ குயிலாவோ மாற ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் கேமரா வச்சுட்டு ஒரு கையில் கோலம் போட்டதுனால கோலம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஷேக் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாயலையை நம்ம மாயலையாக போட்டு விளக்கு போடலாம், மாயலையாக போட்டு தாமரை போடலாம். எல்லாமே இந்த அஞ்சு புள்ளி ஒன்று கோலத்தை மாயலையை வச்சு எப்படி வேணாலும் நம்ம ஐடியாவை வச்சு இந்த கோலத்தை மாற்றி அமைக்கலாம்.